BEECH வந்து அந்த பேரே வந்து ரொம்ப ஸ்டைலிஷான பேரு, ஃபேகஸ் சில்வாட்டிகா BEECH, ஒருங்கமைப்பின் மலர். இந்த பேரெல்லாம் பீச்சை வந்து டிஸ்கிரைப் பண்றது, எந்த புக் எடுத்தாலுமே பீச்சை டிஸ்கிரைப் பண்றதுக்கு அதாவது அந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப வேற மாதிரி இருக்கும். என்னன்னா கண்டிப்பா நம்ம ஒரு டிக்ஷனரி எடுத்து பார்த்து தான் அதுக்கான அர்த்தங்களை தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நிலையில தான் அந்த வார்த்தைகள் இருக்கு. Very pedantic, stern disciplinarians. So இந்த மாதிரியான BEECH அப்படின்னு சொல்லும்போது டிக்ஷனரி. ஸோ எப்படி வந்து ஒரு டிக்ஷனரியில சரியான வரிசையில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கும், ஆஹ் சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த மாதிரி வாழ்க்கையிலுமே கூட ரொம்ப சரியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஆஹ் இம் ஆஹ் ஒரு BEECH நபர் இருந்தாங்க, நெகட்டிவ் BEECH, குறைத்தன்மையாளர் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள மோஸ்ட் டிஸ்ட்ரக்டிவ் ஃப்ளவர், முப்பத்தெட்டு மலர்கள்லயே வந்து ரொம்ப அதிகமா சூழ்நிலையை ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு மலர் அப்படின்னா வந்து இந்த BEECH தான். எப்படின்னா ஒரு காட்டு தீ எப்படி வேகமா பரவுமோ அந்த மாதிரி ஒரு BEECH மனநிலையாளர் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல இடத்தையே வந்து அவங்க மொத்தமா ஸ்பாயில் பண்ணிடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு அந்த பீச்சை கொடுக்கும்போது அவங்க முழு தன்மையாளர் ஆகும்போது அந்த இடமே கலகலப்பாயிடுது. ஸோ குறைத்தன்மையாளரா இருக்கும்போது இவங்க வந்து அந்த ஒட்டுமொத்த சூழ்நிலையுமே வந்து ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், ஆஹ் ஜாதிகள் இல்லையடி பாப்பா, இவங்கெல்லாம் வந்து பீச்சினுடைய முழு தன்மையாளர்கள். என்னன்னா பர்ஃபெக்ட் டாலரன்ஸ், எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லை, எந்த ஏற்ற இறக்கங்களும் இல்லை, எல்லாரும் ஒரே மாதிரி, எல்லாரும் ஒரே தன்மையாளர்கள், ஒழு ஆஹ் ஒருங்கமைப்பாளர்கள், அந்த மாதிரி எல்லாம். ஸோ இதுக்கு இதுக்காக பாடுபடுறவங்க எல்லாம் வந்து இந்த மைனாரிட்டிஸ், இவங்களோட ரைட்ஸ் யாருமே வந்து ஆஹ் நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படிலாம் கிடையாது, அந்த மாதிரி அதுக்காக பாடுபடுறவங்க எல்லாருமே வந்து இந்த BEECH தன்மையாளர்களா இருப்பாங்க. அதே மாதிரியே ரீசன்ட் டைம்ஸ்ல வந்து இந்த மைண்ட் வாய்ஸ்ன்னு ஒண்ணு சொல்லுவோம். என்னன்னா ஒருத்தரை நம்ம பார்த்த உடனே அடடா வந்துட்டீங்களா, இப்பதான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தப்போம் அப்படின்னு வாயில சொல்லுவோம். ஆனா உள்ள வந்து இவனை பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சனே அந்த மாதிரி. சோ பர்ஃபெக்டா பொய் சொல்றவங்க, மாத்தி பேசுறவங்க BEECH தன்மையாளர்கள் உள்ள ஒண்ணு நினைப்பாங்க, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வெளில பேசுவாங்க. சோ இது வந்து ரொம்ப முக்கியமான தன்மை. அதே மாதிரி இவங்க அடுத்தவங்களை வந்து டாமினேட் பண்றதுக்காக இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா control over the others. So இந்த சிக்ரி அக்ரிமணி அந்த மாதிரி பீச்சுமே கூட வந்து அடுத்தவங்களை டாமினேட் பண்றதுக்காக தன்னை வந்து சரியானவர்களாக ரொம்ப டாலரண்டா காட்டிக்கிறவங்க, ஆஹ் மிக சிறந்த நடிகர்கள்.
So all about beach.
Dictionary, schedule, time table, scale, அழகு கலை நிபுணர்கள், கவிஞர்கள், ஆஹ் கலை ஆசிரியர்கள், இதெல்லாம் வந்து நாட்டியம், நடனம், அப்புறம் ஓவியம், இது எல்லாமே பீச்ல வருது. இதுல டாமினேஷன் வந்து டாமினேஷன் எப்படி இருக்கும்? டாமினேஷன்னா டாமினேட் பண்ண மாட்டாங்க, ஆனா மத்தவங்களுக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய ஒரு விஷயம்.
BEECH டெண்டன்சியோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலான்றீங்க. ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்னா இன்னும் நல்லா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் தான். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ இந்த தீபாவளிக்கு முறுக்கு சுடுவாங்க வீட்டில், அதே முறுக்கு தான் எங்கள் வீட்லேயும் சுட்டாங்க. இதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பானை ஃபுல்லா முறுக்கு சுட்டுட்டாங்க. முறுக்கு வந்து புளியிறப்ப நல்லா வடிவமா இருக்கு. அண்ட் then வந்து சட்டியில போட்டோட்டி தனித்தனியா பிரிஞ்சிருது. என்ன ரீசனை ஐடென்டிஃபை பண்ண முடியல. திடீர்னு எங்க அம்மா கூப்பிட்டு, என்னப்பா இதுக்கு எதுவும் மருந்து இருக்கா, எதுவும் சரி பண்ண முடியுமா அப்படின்னாங்க. இப்படியே பார்த்தேன். ஜஸ்ட் அவுட் டக்குன்னு பீச்சுன்னு தோணுச்சு. வடிவம், அதாவது பர்ஃபெக்ஷன், வடிவம் அப்படிங்கனோட்டியே வந்து எக்ஸ்டர்னல் நோட்டி பீச் தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரே ஒரு டோஸ் தான் கொடுது. வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து முறுக்கு போட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கெட் நிறைய முறுக்கு சுட்டாங்க. வடிவம் வந்து ஒண்ணு கூட உடையல. இந்த mind set within ten minute five மினிட்ஸ்ல எப்படி மாறுது அப்படிங்கிறதான் இங்க ஃபிளார் மெடிசன்ல எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த மனநிலையை கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் இம்மீடியட்டா கிடைக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி நாளைக்கோ நாளானைக்கோ நாலு வருஷம் கழிச்சோலாம் கிடையாது, இம்மீடியட். அதே மாதிரி இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பெண் வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம். அதாவது என்ன ஆயிடுச்சுன்னா, பீரியட்ஸ் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு மினிமம் எயிட் டு டென் டேஸ்க்கு இருக்கும். ஆஹ் அதுவும் இல்லாம அன்கண்ட்ரோலபிளா இருக்கும் அவங்களுக்கு. அவங்களோட டெண்டன்சியை வாட்ச் பண்ணி பாக்குறப்ப அவங்களுக்கு வந்து BEECH டெண்டன்சி, பீச்சோட வந்து ஆஹ் அதாவது நிழல் தன்மை அதிகமா இருக்கு. ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு செகண்ட் டே வந்து BEECH கொடுத்தோம். கொடுத்து ஒன் டேலே பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஆயிடுச்சு. நார்மலா அவங்களுக்கு minimum eight to ten days இருக்கிறது வித்தின் தேர்ட் டேவே ஸ்டாப் ஆயிடுச்சு.
இந்த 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 கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா தெரியும். ஆஹ் அப்படியே பத இப்படி பதட்ட பதட்டத்துல இருக்கும், கை இப்படி ஒரு நடுக்கம் எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருக்கும். அதனால வந்து உள்ள இருக்கிற கரு கரு கருப்பையில இருக்கிற அந்த நான் அந்த மென்ஸ்ட்ரல் ஃப்ளூயிட் வந்து ஸ்பில் ஓவர் ஆயிட்டே ஸ்பில் ஓவர் ஆயிட்டே இருக்கும்ன்றதுனால அவங்களுக்கு ஸ்பேர்ஸ் ஸ்பேர்ஸ் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இருக்கும். இன்னொரு BEECH டெண்டன்சி இருக்கிற ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்கலன்னா இந்த மாதிரி எப்பயுமே கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. குற்றம் சொல்லுதல் வேற, குற்றம் சொல்வது கசப்புணர்வாக இருத்தல். என்ன உங்களுக்கு உங்களுக்கு எனக்கு பிடிக்கல, அதனால அதனால கசப்புணர்வோடு இருத்தல். அவங்க வாயில எச்சில் வந்து கசப்புத்தன்மையில இருக்கும்.
இவங்க ஃபால்ட் ஃபைண்டிங், இது ஏதோ ஒன்று தப்பு தப்பா இருக்குது உலகத்துல, அதை வந்து நம்ம மாத்தணும், அவங்க மாத்திக்கணும் அப்படின்னு நீங்க மாத்திக்கங்க அப்படின்னு சொல்றது. நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றது வில்லோ, நீ உங்களை மாத்திக்கன்னு சொல்றது BEECH. இப்ப இந்த மாதிரி பெண்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு BEECH ஒரே மருந்து கொடுத்தீங்கன்னாவே அவங்களுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா கண்டிஷன் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து ஸ்பேர்ஸா இருக்கணும், ஸ்பில் ஓவர் ஆயிட்டே இருக்கும். அது அதுக்கடுத்து ஒரு நடுக்கத்துல இருக்கணும். எந்த வேலை செய்யும் போதும் ஒரு பத ஒரு டென்ஷன்லேயே இருக்கக்கூடியவங்களா இருக்கும். டென்ஷனே இருக்காங்கன்னா ஒழுங்கு, அதாவது வேலை படிச்சு பண்ணி முடிச்ச பிறகும் அந்த சமையல் பண்ண மாதிரி தன்மை இல்லாம எல்லாத்தையும் ஒழுங்கா அடுக்கி வச்சுக்கணும். ட்ரெஸ் ஒழுங்கா அடிச்சு அடுக்கி வச்சிருக்கணும். ட்ரெஸ் போடுறவங்க கரெக்டா மேட்சிங்கா போடுறது, அதே மாதிரி கரெக்ட் டைமுக்கு போறது, கரெக்டா சாப்பிடுறது, கரெக்டான அளவுல இருக்கிறது. இந்த மாதிரி டெண்டன்சில ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெண்ணு ரொம்ப நாளா குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும்போது BEECH மட்டுமே குழந்தை.
அதே மாதிரி இந்த BEECH டெண்டன்சி இந்த ஒரு கேஸ். அதே மாதிரி இன்னொரு வந்து ஒரு நண்பர், அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துலயும் பர்ஃபெக்ட் பார்ப்பாரு. இப்ப ஆல்ரெடி சொன்ன மாதிரி உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு சொல்றது. அதாவது அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க அழகா, என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து நடிக்கிறாருங்க அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ எவ்வளவு உள்வாங்கியிருக்காங்க பாருங்க. இவர் நடிக்கிறாருங்க, வெளியில வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு மத்தவங்களுக்கு முன்னாடி சொல்றாரு. ஆனா உள்ள பாத்தீங்க அப்படின்னா கடுமையா இருக்கிறாரு, பர்ஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இது சரி, இது தப்பு, இது செய்யக்கூடாது, இது செய்யணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த பர்சனுக்கு வந்து BEECH கொடுத்தோட்டியே பாத்தீங்க அப்படின்னா வித்தின் ஒன் வீக்ல அவங்க ஃபேமிலி பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் சூப்பரா ஆயிடுச்சு. ஏன்னா இவர் இந்த பர்ஃபெக்ஷனு எப்ப பார்த்தாலும் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கிறது போகவும் அக்செப்டன்ஸ் வந்துருச்சு. அந்த இன்டாலரன்ஸ் போயிட்டு டாலரன்ஸ் வந்துருச்சு அவங்களுக்கு. அந்த டா சகிப்புத்தன்மை வரப்ப அந்த ஃபேமிலியே வந்து சூப்பரா ஆயிடுச்சு இப்போ. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த பீச்சோட டெண்டன்சி மட்டும் நம்ம ரெமெடி கொடுக்குறோம்னா அவங்கள்ட்ட மாற்றத்தை வந்து விரைவா பார்க்க முடியும். அதாவது எல்லா மலர் மருந்துமே பார்க்க முடியும். இந்த மாதிரி இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பாக்குறப்ப நம்ம அனுபவத்துல வந்து நல்லா ஈஸியா புரிஞ்சு அவங்க லைஃபையே மாத்த முடியும்.
ஏன் வந்து இப்போ BEECH சீக்கிரம் பார்க்க முடியும்னா, எந்த எந்த மலர்கள்லாம் எப்பயுமே அந்த மலரின் தன் எமிட் பண்ணிருக்குன்னு வச்சுங்களேன், வண்டியில போறதுல இருந்து வீட்டுல பாக்குறதுல இருந்து டீ டம்ளரை வைக்கிறதுல இருந்து எல்லாத்துலயுமே காலையில இருந்து சாயந்தரம் ஒழுங்குபடுத்திக் கொள்ளுது ஒழுங்குபடுத்திக் கொள்ளுது ஒழுங்குபடுத்துறது. எடுத்து நேரம் வருவாங்க, எதுவுமே இருக்காது, பதட்டமான எதுவுமே இருக்காது. சேரை தூக்கி இங்க வைக்கிறது, பெஞ்சு தூக்கி அப்படி வைக்கிறது, புக்கு தூக்கி அங்க வைக்கிறது, பானை தூக்கி அங்க வைக்கிறது அப்படின்னு இருக்கும் போது இது நாள் நாள் ஃபுல்லா இருக்கும் போது பீச்சுன்னு கண்டுபிடிச்சு ஒரே ஒரு டோஸ் போட்டீங்கன்னா அப்படியே மாறும், அப்படியே சூழல் மாறும்.
அதனால பீச் கொடுக்கும்போது கவனமா கொடுக்கணும், கவனமா கொடுக்கணும். பீச் வந்து ஒழுங்கு, இது ஒழுங்கு இல்லை அப்படின்னு நினைச்சு குத்திங்கன்னா ஒழுங்கு இல்லாம ஒழுக்கமா ஒழுங்கா இருக்குதுன்னா ஒழு ஒழுங்காயிடும். அந்த மாதிரி ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ரெமெடி. எதை நினைச்சு கொடுக்குறீங்கன்னா அது அப்படியே நடந்துடும். அதனால ரொம்ப பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட பீச்சை பார்க்கணும்.
Peach, the tolerance flower, from know it all to better understanding. Peach மக்கள் பொதுவா intolerant, overly critical, that is சகிப்புத்தன்மையே இல்லாத மக்கள், அதிகப்படியான விமர்சனம் செய்து கொண்டே இருப்பவர், எல்லா சூழலும் எல்லார் மீதும் ஏதாவது குறை கண்டுபிடித்து அதை தரக்குறைவாக விமர்சித்து பிறரை கேலியாகவும் இழிவாகவும் மட்டந்தட்டியும் பேசுபவர்கள். இவர்கள் ரொம்ப அரகண்ட், ஜட்ஜ்மெண்டல், குறுகிய எண்ணம் கொண்டவர், ரொம்ப கடுமையாக நடந்து கொள்பவர், எப்பவும் கோபத்தை வெளிப்படுத்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்க. இவங்களை சுத்தி எல்லாருமே இவ இவங்களை சுத்தி எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கணும். பெர்ஃபெக்ஷனோட சேர்ந்து ஒரு எக்ஸலன்ஸையும் எதிர்பார்ப்பாங்க. பெர்ஃபெக்ஷன் கொஞ்சம் மாறினாலும் ரொம்ப கோவம் வரும். இவங்க வந்து சாதாரணமா பேசினாலே எல்லாத்துலயுமே மெஷர்மெண்ட்ஸை உள்ள கொண்டாந்துருவாங்க. ஆஹ் ஒரு பீச் தன்மையாளர்கிட்ட ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெசிபி கேட்டோம்னா அவங்க அளவு சொல்றதே ரொம்ப அப்படியே பயங்கர பெர்ஃபெக்டா ஒவ்வொன்னுத்துக்கும் பெர்ஃபெக்ஷனோட சொல்லுவாங்க. வினோதமா இருக்கும் அவங்களோட விளக்க உரையே. பீச் தன்மையை பற்றி விளக்கணும்னா, inner conflict between emotional intolerance and intellectual tolerance. அதாவது இமோஷனல் இன்டாலரன்ஸ்னா ஆஹ் கோபம், ஆத்திரம், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் அப்படிங்கிற இதெல்லாமே அவங்க உள்ள இருக்குது. அதை பொறுத்துக்க முடியல, அவங்க நீக்கணும் அதை. ஆஹ் இன்டலெக்சுவல் டாலரன்ஸ் அப்படிங்கிறது வந்து அறிவு வந்து எல்லாத்தையும் வந்து புரிஞ்சுக்கணும், அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நடுவுல, ரெண்டு ஃபீலிங்ஸுக்கு நடுவுல இருக்கிற ஒரு கான்ஃபிளிக்ட் தான் பீச்சோட ஸ்டேட்டு. இவங்களை வந்து ரெண்டு தன்மையாளர்களா பார்க்கலாம். மனசுக்குள்ள வந்து தான் ஃபீல் பண்றது என்னென்னன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். தன்னால பொறுத்துக்க முடியல, சகிச்சுக்க முடியல, எல்லாமே தப்பு தப்பா இருக்கு அப்படின்னு கோவம் இருக்கு உள்ள மனசுக்குள்ள ஓடுது. ஆனா வெளியில வந்து எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அப்படியே அன்பா அன்பா இருக்கிற மாதிரியும் அரவணைப்போட இருக்கிற மாதிரியும் எல்லாருமே எல்லாரையுமே தனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வெளியே வந்து அப்படியே காட்டிக்கிட்டு இது ஒரு நடிப்பு தன்மை அப்படியே நடிச்சிருவாங்க. வேறு சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, ஆள் மனதுல பீச் தன்மை அப்படியே ஆஹ் பீச்சோட நிலத்தன்மை ஊறி போயிருக்கும். ஆனா அவங்க எல்லார்ட்டையுமே ரொம்ப பிரியமாதான் பொறுத்து தான் போறோம் அப்படின்னு அப்படியே அவங்களே நம்பிக்கிருவாங்க. ஆஹ் நடிக்கிறதை விட அவங்க அவங்களே நம்பிடுவாங்க. இந்த பீச் ஸ்டேட் வந்து தன்னையும் ஆஹ் அழிச்சிரும், சுற்றி இருப்பவரையும் அழிச்சிரும். பீச் தன்மையாளர்கள் வந்து ஒரு பயங்கரமான ஒரு இமோஷனல் ஸ்ட்ரெஸ்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களையே அவங்களால பொறுத்துக்க முடியாது. இந்த பீச் ஸ்டேட் வந்து ஆஹ் ஒரு ஒருவர் வந்து ஒரு பீச் ஸ்டேட்ல ஒருத்தவங்க இருந்துட்டாங்கன்னா மோஸ்ட்லி அந்த ஃபேமிலியில எல்லாருமே அந்த ஸ்டேட்ல தான் இருப்பாங்க.
ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு குழந்தைக்கு, பேரண்ட் வந்து இப்ப பீச் ஸ்டேட்ல இருக்காங்கன்னா குழந்தைக்கு அப்படியே அந்த ஸ்டேட் வந்துரும். குழந்தைங்க மாத்திரம் இந்த தன்மையில வந்துட்டாங்கன்னா அடலசன் ஸ்டேஜ்ல அவங்கள கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். ரொம்ப அன்கண்ட்ரோலபிளா போயிடுவாங்க. ஏன் இந்த பீச் ஸ்டேட் வருது அப்படின்றத ஒரு சின்னதா பார்த்தோம்னா ஒரு ஃபேமிலியை எடுத்துக்கிடுவோம். இந்த ஃபேமிலியில வந்து பீச் மக்கள் வந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னால சில சில ஜெனரேஷன்ஸ்க்கு முன்னால அவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு கண்டிஷனை சந்திச்சிருக்கலாம். ரொம்ப தாழ்த்தப்பட்டு ஒரு அந்த மாதிரி அசிங்கம், அவமானம், வெறுப்பு, ஏமாற்றம் இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவங்க ஃபேமிலி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இதை ஈடுகட்டுறதுக்கு அந்த குடும்பம் வந்து பல ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஏற்படுத்தி நாங்க ரொம்ப சுப்பீரியர் அப்படின்னு காட்டுறதுக்கு முயற்சி முயற்சி செஞ்சிருக்கலாம். பேசிக்கலா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதை மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சுப்பீரியாரிட்டி ஃபீலிங்ஸை புகுத்திக்கிறாங்க. பிறரிடம் ஒரு மிகச்சிறந் மிகச்சிறிய தப்பு இருப்பத பூதாகரமா பார்த்து இது சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆஹ் ரொம்ப இதா பேசிடுவாங்க. ஆனா தன்னிடம் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைய வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க. மத்தவங்களும் இவங்களோட பிரச்சனைய பத்தி பேசக்கூடாது. அவங்க ரொம்ப ஸ்டபனா, அதுல மாத்திரம் ரொம்ப ஸ்டபனா இருப்பாங்க. தன் குறைய யாரும் பேசக்கூடாதுன்னு தான் முன்னாலே மித்தவங்க குறைய பெருசா விமர்சனம் பண்ணி அப்படியே அவங்கள அமுக்கிடுறாங்க. அதை மீறி யாராவது இவங்களை வந்து எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, இவங்களோட குறைய பத்தி பேசிட்டாங்க அப்படின்னாக்க இவங்களுக்கு அப்படியே இடிஞ்சு போயிருவாங்க. Totally uprooted. இவங்கள இவங்க வந்து பார்க்கத்தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா கான்பிடென்டா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா ரொம்ப சென்சிட்டிவ், வல்னரபிள், ரொம்ப ஈஸியா பாதிக்கப்பட்டுருவாங்க. இந்த மக்கள் தங்களை விட திறமையானவர்களை பா பார்க்கவே இவங்களுக்கு பிடிக்காது. தனக்கு போட்டியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, இன்டாலரண்ட். ஆஹ் இவங்களுக்கு வந்து intolerant to the people who are different from them. அவங்கள அவங்கள மாதிரி இல்லாத ஒரு மக்களை இவங்களால சகிச்சுக்கவே முடியாது. பிசிக்கல் பிசிக்கல் ஹீலிங்க்கு பீச் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டூலு. இன்டாலரன்ஸ் என்பது ஒரு sort of emotional allergy. So beach வந்து என்ன விதமான பிசிக்கல் அலர்ஜி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். அலர்ஜி என்பது என்னன்னா இம்யூன் சிஸ்டத்துல ஏற்படுற ஒரு ஓவர் ஆக்டிவிட்டி, அதனால ஏற்படுற பிசிக்கல் இன்டாலரன்ஸ். இந்த மக்கள் வந்து பிறரை அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ இன்டைஜஷன் ப்ராப்ளம் இவங்களுக்கு வருது. இந்த மக்கள் வந்து ரிஜிடாவும் ரொம்ப ஹார்டண்டாவும் இருக்கிறதால இவங்க ஹையர் செல்ஃப்ல இருந்து டோட்டலா கட்டாகி இருக்கிறாங்க. தன்னை சுற்றியுள்ள சமூகத்திலிருந்தும் இவங்க அப்படியே கட்டாகி இருக்கிறாங்க. இவங்க அவ சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன்ஸ் என்னன்னா, I accept, I meet you half way, I see the possibility. பிறரை குறை சொல்லி பிறரை குறைச்சு மதிப்பிட்டு அதனை நீ அந்த தன்மையை குறைச்சு மதிப்பிடுற அந்த தன்மையை நீக்கும் போது அபரிமிதமான நாலேஜ் மற்றும் இவங்கள்ட்ட உயர்ந்த பண்பு வெளிப்படுறது. பிறரை கிரிட்டிசைஸ் பண்ற தன்மை நீங்கும் போது பிறரை புரிஞ்சு கொள்ற தன்மை வருது. கட் ஆஃப் ஆகி இருப்பதற்கு பதிலா வந்து யுனைடெடா ஹார்மோனியஸா உயரிய பண்போட இருக்கிறாங்க.
அரகன்ஸ விடும்போது அபரிமிதமான அன்பும் பொறுத்து கொள்ளும் தன்மையும் வருது இவங்களுக்கு. ரொம்ப உயர்ந்த புனிதத்தன்மையோடு காணப்படுவார்.